Hello, hi and welcome my dear friends. மிச்ச நாளைக்கு அப்புறமா இந்த வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நம்ம ஊரான ஏறாவூரில் இருக்கக்கூடிய டாக்டர் அஹ்மத் ஃபரீத் பிளே கிரவுண்டில் தான் நம்ம இந்த வீடியோ ஷூட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், வளமையாக நம்ம வந்துட்டு எங்கேயாச்சும் போனால் ஒரு வீடியோ ஷூட் பண்ணிடுவோம். அந்த வீடியோ பார்த்துட்டு நம்மளுடைய சப்ஸ்கிரைபரும் ப்ரோ இதை எடுத்து போடுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி நான் இந்த பிளே கிரவுண்டுக்கு போன மாதிரி நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்துட்டு ப்ரோ நீங்கள் எடுக்க வேண்டிய வீடியோவே இதுதான் ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. ஓகே, ஏன் நம்மளுடைய சப்ஸ்கிரைபருடைய ஆசையை நம்ம நிறைவேற்றி வைப்போமே அப்படின்னு சொல்லி எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ.
என்னென்ன என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
வளமையாக ஒவ்வொரு ஃபெஸ்டிவலுக்கும் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஏறாவூரில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவருமே வெளியூரில் வந்துட்டு கார்னிவல் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி புறப்பட்டு போயிடுவாங்க. ஆனால் இந்த முறை என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், வெளியூரில் இருக்கக்கூடிய மக்கள் கூட நம்மளுடைய ஏறாவூருக்கும் இந்த கார்னிவல் பார்க்கறதுக்கு வந்திருக்கிறாங்க. முக்கியமான ஒரு விஷயத்தை இந்த இடத்துல சொல்ல மறந்துட்டேன். இந்த வீடியோ வந்துட்டு எடுக்கப்பட்ட நாள் வந்துட்டு பெருநாளுடைய மூணாவது நாள். மூணாவது நாளே மக்களுடைய வருகை இந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா, முதலாவது நாள் இரண்டாவது நாள் எந்த அளவுக்கு இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணி பாருங்க.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கும் இப்படியான ஒரு கேள்வி இருக்கலாம். உண்மையாகவே சொல்கிறேங்க, முதலாவது நாள் வந்துட்டு மக்களுடைய வருகை ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு. நம்ம வந்துக்கிட்டு ஃபெமிலியாக போனதால் அந்த டைமில் வீடியோ ஷூட் பண்ண முடியாமல் போயிட்டு, அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயத்தையும் இந்த இடத்துல சொல்லலாம் அப்படின்னு சொல்லி விரும்புகிறேன். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நம்ம டெய்லி வீடியோ போட்டுட்டு இப்போ வந்துட்டு சரியாக வீடியோ போடாததுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம எவ்வளவோ கஷ்டப்பட்டு இந்த வீடியோவை ஷூட் பண்ணி அதை எடிட் பண்ணி நம்ம அப்லோட் பண்ணாலும் அதுக்கான சரியான ஒரு வரவேற்போ சப்போர்ட்டோ அந்த வீடியோவுக்கு கிடைக்குதில்லை. ஸோ நம்ம இனிமே இந்த வீடியோ போடாமல் இருக்கிறது பெட்டர் அப்படின்னு சொல்லி நான் கொஞ்ச நாள் வீடியோ அப்லோட் பண்ணாமல் இருந்தேன். ஆனால் அதுலேயும் எனக்கு ஒரு மேஜிக் நடந்தது. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் எப்போ வந்துட்டு வீடியோ செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து விட்டனோ அன்னையிலிருந்து என்னுடைய வீடியோ பார்த்தவங்க எல்லாருமே எனக்கிட்ட கேட்குற கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ப்ரோ இப்போ ஏன் ப்ரோ வீடியோ செய்கிறீங்கல்ல, உங்கள் வீடியோ எல்லாமே நல்லா இருக்கு செய்யுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லி தான் சொல்லுவாங்க.
ஸோ அதுக்கப்புறமா தான் நான் ஒரு விஷயத்தை உணர்ந்தேன். நமக்கு பிடிச்ச ஒரு விஷயத்தை நம்ம முழு மூச்சாக இறங்கி செய்யும் போது நமக்கான ஒரு அங்கீகாரம் நமக்கு அந்த இடத்துல கிடைக்காட்டும் எப்பாச்சும் ஒரு நாள் நமக்கு கிடைக்க வேண்டிய ஒரு இடத்துல வந்துட்டு கிடைக்கும். அதை கொடுக்க வேண்டியதும் எடுக்க வேண்டியதும் நம்ம இல்லை, எல்லாமே இறைவனுடைய கையில். இதே மாதிரி தான் நீங்களும் உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்காதீங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை முழு மூச்சோட இறங்கி முயற்சி பண்ணுங்க. கட்டாயம் அதுக்கான அங்கீகாரம் ஒரு நாள் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, ரொம்பவே பேசிட்டோம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல டெடி லொக்கர் கேம் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல செட் பண்ணியிருக்கிறாங்க. இது எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளுக்கு பிடிச்ச டெடியை காட்டிட்டு இந்த லொக்கர்னால நம்ம அந்த டெடியை வந்துட்டு சரியாக தூக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த டெடி வந்துட்டு நமக்கு தான். அப்படி இல்லை அந்த டெடி வந்துட்டு அதுக்குள்ளேயே விழுந்துட்டு அப்படின்னு சொன்னால் நம்ம அவுட். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிஃப் ஹேங்கர் அப்படின்னு சொல்லி சிறுவர்கள் விளையாடக்கூடிய, அதாவது சிறுவர்கள் மேலே ஏறி சறுக்கி வரக்கூடிய மாதிரி ஒரு பலூன் செட்டப்பில் இந்த இடத்த செட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய சிறுவர்கள் வந்துட்டு இதில் ஏறி விளையாடி என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் சிறுவர்களுக்கான இன்னும் எத்தனையோ விளையாட்டுக்கள் இங்கே வந்துட்டு ஏற்பாடு செஞ்சு வச்சிருக்கிறாங்க. அது என்னென்ன அப்படின்னு சொல்லி வீடியோவில் நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். சிறுவர்களுக்கு மட்டுமன்று இல்லாமல் பெரியவங்களுக்கும் பார்த்து கண்டுகளிக்கக்கூடிய மாதிரி நிறைய என்டர்டைன்மெண்டான ஷோக்களும் இந்த இடத்துல ஏற்பாடு செஞ்சு வச்சிருக்கிறாங்க. சிறுவர்களுக்கான அடுத்த விளையாட்டு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த இடத்துல பார்த்தோம்னு சொன்னால் சிறுவர்கள் பயணிக்கக்கூடிய மாதிரி ரயில் சவாரி விளையாட்டுக்கள் தான் இந்த இடத்துல இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. அதாவது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், எந்த ஒரு ஃபெஸ்டிவல் வந்தாலும் அந்த ஃபெஸ்டிவலில் நடக்கக்கூடிய கார்னிவலில் இந்த ரயில் சவாரி விளையாட்டு மட்டும் இல்லாமல் இருக்காது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் சிறுவர்களுக்கு ரொம்பவே விருப்பமான ஒரு விளையாட்டு தான் இந்த ரயில் சவாரி.
எவ்வளவு நேரம் சொல்லிக்கிட்டு இருக்க, உன் மண்டையில உரைக்கலையா?
இது மட்டும் இல்லாமல் இது எல்லாத்தையுமே தாண்டி இன்னொரு விஷயத்தையும் இந்த முறை இந்த இடத்துல யோசிச்சிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆடல் பாடல் நிகழ்ச்சி மட்டும் இல்லாமல் அதோடு சேர்த்து சமூக விழிப்புணர்வுக்கு தேவையான அரங்கேற்ற நிகழ்ச்சிகளும் இந்த இடத்துல நடைபெற்று கொண்டிருந்துச்சு. ஓகே, இந்த வீடியோ ரொம்ப லெந்தாக போயிட்டுருக்கு. இதோட இந்த வீடியோவை நிறுத்திக்கலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எத்தனை பேர் இந்த கார்னிவலுக்கு வந்தீங்க, எங்கேருந்து வந்தீங்க அப்படின்றதையும் கொமாண்டில் தெரிவிச்சிருங்க. ஓகே, இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிற வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுவது RIMSAN'S VLOGS. மறக்காமல் நம்ம RIMSAN'S VLOGS சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.